இந்த நாள் இனிதாகட்டும். வான் சிறப்பு பகுதியிலே ஒரு குறள். விண்இன்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. இயற்கையின் பெரிய விந்தையாக இருப்பது மழை. இந்த மழை மட்டும் இல்லாவிட்டால் இவ்வளோ பெரிய பரந்து கிடக்கின்ற இவ்வளோ பெரிய கடல் நீர் இருந்தும் நமக்கு பசி என்பது வாட்டி இந்த உலக உயிர்கள் எதுவுமே உயிர் வாழ முடியாமல் போய்விடும். ஒரு நாள் அதாவது இந்த மழை என்பது அந்த உலகுக்கு கிடைக்காமல் போய்விட்டால் என்ன ஆகும் என்றால், நமக்கு தண்ணீர் இல்லாமல் அது மூலமாக உள் நின்று உடற்றும் பசி என்கிறார். அப்ப இங்க என்ன சொல்ல வருகிறார் என்றால், நாம் இறைவனை வணங்குவதோடு இந்த இயற்கையில் இருக்கின்ற மழையையும் நாம் போற்ற வேண்டும். இதற்காக வான் சிறப்பு பகுதியிலே 10 பாடல்கள் கொடுக்கிறார். எதற்காக 10 பாடல்கள் நமக்கு தேவை என்றால், ஒவ்வொரு நாளும் நாம் இயற்கைக்கு நன்றி சொல்லி பழக வேண்டும் என்பதுதான் நோக்கம். அப்ப இந்த மழை மட்டும் பொய்த்து போய்விட்டால் நாம் எல்லோரும் பசியால் வாடி அத்தனை பேருமே இறந்து விடுவோம் என்றால் நமக்கு எது முக்கியமானது? மழை. அப்ப மழை முக்கியம் அப்படின்னு சொன்னா நாம் என்ன, மரங்களை நிறையாக வைக்க வேண்டும். மரங்கள் நிறைய இருந்தால்தான் மழை நிறைய கிடைக்கும். இந்த பரந்துபட்ட உலகிலே அமேசான் காடுகள் போன்ற அடர்ந்த காடுகள் இருப்பதனால்தான் நிறைய மழை அங்கே பெய்கிறது. அமேசான் காட்டு பகுதியில நிறைய மழை பெய்கிறது. காரணம் என்னன்னா அடர்ந்த காடுகள் இருக்கிற இடம். அப்ப அந்த காலத்திலேயே மழை நம்மளுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்னு வள்ளுவர் வலியுறுத்தி 10 பாடல்களில் கூறுகிறார் என்றால், நாம் மரங்களை வளர்க்க, ஒவ்வொரு மனிதனும் பிறந்ததனுடைய நோக்கம் நாம் பல மரங்களை நாம் வளர்க்க வேண்டும். அப்பதான் அந்த மழையை அதுதான் வரவேற்கும். அந்த மரங்கள் செய்கிற தவம் தான் நமக்கு மழையாக நம்மளுக்கு கிடைக்கிறது. அந்த மரங்கள் உங்களுடைய உணர்வுகள் தான். ஏன்னா ஒரே இடத்துல அந்த மரம் இருக்கு, அந்த மழையை நம்பிதான் அந்த மரங்கள் இருக்கிறது. எனவே இயற்கையில் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இங்கே வள்ளுவம் 10 பாடல்களை கொடுத்திருக்கிறது. இதை நாம் தெளிவாக உணர்ந்தோம் என்றால் நமக்கு இந்த வாழ்வியல் என்பது இனிதாக இருக்கும். ஆக வாழ்வியல் இனிதாக இருக்க வேண்டுமென்றால் இறைவனை போற்ற வேண்டும். இறைவனை போற்றுவதோடு இயற்கையை போற்ற வேண்டும். ஆக நம்ம பசி இல்லாமல் நாம் வாழ வேண்டும் என்றால் மழை என்பது ரொம்ப முக்கியம். அப்ப அந்த இயற்கையை நேசிப்பது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி நாம் இயற்கையை நாம் நேசிக்கும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் என்பது கருதுகிறது வள்ளுவம். எனவே இதை நாம் உணர்ந்தால் நமது வாழ்க்கையிலே என்றைக்கும் குழப்பம் என்பது இருக்காது. விண்நின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி என்கிறது வள்ளுவம். நல்லது, நாளை மீண்டும் சந்திப்போம்.